வணக்கம். சிவராத்திரி சிவராத்திரியை கொண்டாடினீர்களா? சிவராத்திரி என்றால் விழிப்புணர்வின் ராத்திரி. சிவராத்திரி தினத்தின் தாத்பரியம் என்னவென்றால், அன்று இந்த பூமிக்கு வரும் சக்தி மேலோக்கி இழுக்கும் தன்மை உடையதாக இருக்கிறது. இதை உணர்ந்த நம் முன்னோர்கள் அன்று இரவு கண் விழித்து தியானித்து பக்தி செய்து விழித்திருந்தால் நம் உடலுக்கு அற்புதமான மாற்றமும் மனமாற்றமும் ஆன்ம மாற்றமும் ஏற்படும் என்பதற்காகத்தான் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இரவு ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரை நான் விழித்திருந்து பக்தி செலுத்தினாலோ தியானித்தாலோ இந்த உடல் தளத்தில் மாற்றம் ஏற்படுகிறது. இந்த உடல் லேசாக மாறுகிறது. ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை மனம் சார்ந்த மாற்றம் ஏற்படுகிறது. அந்நிலையில் விழித்திருந்து முதுகு தண்டை நேராக வைத்து தியானித்தி தியானித்திருந்தால் மனத்தளத்திலும் மனத்தில் உள்ள மலங்கள் அனைத்தையும் அது எரித்து விடுகிறது. நான்காவது பரிமாணம், மூன்றாவது நிலை என்றால் நம் ஆன்ம நிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுகிறது. இந்த தினத்தில் உபவாசம் இருந்து விரதம் இருந்து தியானித்தால் பக்தி செய்தால் நமக்குள் தேகத்திலும் மனதிலும் ஆன்ம நிலையிலும் மேலோங்கி செல்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சிவராத்திரி நாள் நமக்கு உதவுகின்றது. இது வருடத்திற்கு ஒரு முறைதான் வருகிறது. தினமும் தியானம் செய்து உடம்பை லேசாக்கி மனதை லேசாக்கி புவி சக்தியை மீறி நம்மளுடைய ஜீவசக்தியை மேலோ மேலோங்கு செய்து தன் நம்முடைய சிரசுக்கு கொண்டு வந்து ஒரு ஞானவான் செய்யும் தினசரி பயிற்சியை ஒரே நாளில் பெறுவதற்கான இயற்கை நமக்கு வகுத்து தந்ததுதான் சிவராத்திரி.